ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி தூங்கி எழுந்ததும் இதை பாருங்கள். கட்டாயம் பணம் அப்புறம் செல்வத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். அது என்னென்ன பொருள்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வைகுண்ட ஏகாதசி தினத்து அன்னைக்கு கண் விழிக்கக்கூடிய அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம பார்க்கலாம். பொதுவாக இருபத்தி நாலு அப்படின்னு இல்லைனாலும் இருபத்தஞ்சி ஏகாதசி தேதி வருடத்தில் வருங்க. இருபத்தஞ்சி ஏகாதசி தேதியில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை ஏகாதசி தேதி இருக்கு இல்லைங்களா, இதைத்தான் வைகுண்ட ஏகாதசி திதின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பெயர் மோட்ச ஏகாதசிங்கிற பெயரால் அழைக்கப்படுது. அது என்ன மோட்ச ஏகாதசி அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசி விரதம் அன்னைக்கு பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் சொர்க்கம் நிச்சயம் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. ஆனால் வாழும்போதே சொர்க்கத்தை காணக்கூடிய, சொர்க்கத்தை அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் அப்படின்னா இந்த ஒரு ஏகாதசி விரதம் தான். இதை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா ஏகாதசி விரதம் கூப்பிடுவாங்க. விரதங்கள்லையே ரொம்ப முக்கியம் புண்ணியம் அப்படின்னா ஒரு விரதம் இந்த ஒரு ஏகாதசி விரதம். பிறந்திருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருஷத்தில் இந்த வருடம் நமக்கு மொத்தம் இரண்டு ஏகாதசி திதிகள். அதாவது வைகுண்ட ஏகாதசி தினம் வருது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி இப்போ வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ஒன்று. அதே மாதிரி இந்த வருடத்தோட முடிவு மாதமாக இருக்கக்கூடிய டிசம்பர் மாதம் ஒரு வைகுண்ட ஏகாதசி வருது. வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது கட்டாயம் பெருமாளுக்கான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழிபாடு. மாதம் மாதம் வரக்கூடிய ரெண்டு ஏகாதசி தினங்களில் நீங்கள் இதுவரைக்கும் எந்த விதமான ஏகாதசி விரதத்தையும் எடுத்ததே கிடையாது, பெருமாளுக்காக விரதம் இருந்தது கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரே ஒரு வைகுண்ட ஏகாதசி தினம் ஒரு மிகப்பெரிய மாற்று வழிங்க. வாழ்க்கையில் இரக்கங்களை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கிறவங்க, முன்னேற்றம் இல்லை என தொட்டதெல்லாம் தோல்வி மட்டுமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஏகாதசி விரதம் நல்ல முன்னேற்றத்தை வாழ்க்கையில் கொடுக்கும். ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்து ஏகாதசி தேதி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து மணி வரைக்கும் இருக்குது. அதனால் ஜனவரி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை இரவு நீங்கள் கண் விழித்து ஜனவரி பத்தாம் தேதி விடியற்காலை நீங்கள் சொர்க்கவாசல் அப்படின்னா பரமபத வாசல்னு அழைக்கப்படக்கூடிய வாசலை, அதுக்கப்புறம் ஜனவரி பத்தாம் தேதி வீட்டில் பெருமாளுக்கு பூஜை, இதெல்லாம் வந்து அன்றைய தினம் ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு பொருள் துளசி. துளசி இலையை பெருமாளுக்கு தாயாருக்கும் சமர்ப்பிக்கலாம். துளசி தண்ணீர் அப்படிங்கிறது கட்டாயம் அன்றைய தினம் பூஜையில் இடம்பெற வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். தண்ணீரில் கொஞ்சமாக துளசி இலையை பச்சை கற்பூரத்தையும் நசுக்கி போட்டு அதில் ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டு துளசி தீர்த்தத்தை தயார் செஞ்சு பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும். அதுக்கப்புறமா நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் உங்கள் பக்கத்தினருக்கும் அந்த துளசி தீர்த்தத்தை பிரசாதமாக கொடுக்கலாம். பெருமாளுக்கு உகந்த நெய்வேத்தியங்கள் நிறைய இருக்குங்க. அது உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த நெய்வேத்தியங்களை ரொம்ப எளிமையாக நெய்வேத்தியமாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை செஞ்சு பெருமாளுக்கு மறக்காமல் படைச்சிடுங்க.
இது போக இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருட்களில் நீங்கள் வைகுண்ட ஏகாதசி தினம் அன்னைக்கு தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா வந்து கண் விழிச்சிங்கன்னா எக்கச்சக்கமான பலன்களை பெற முடியும். இந்த இடத்துல நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும். என்னென்னா, வைகுண்ட ஏகாதசி விரதம் அன்னைக்கு கண் விழிக்காதவங்க தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா முதல் வேலையாக இந்த பொருட்களுக்கு நிறைய பேர் கோவிலுக்கு போயிட்டு சொர்க்க வாசல் பரமபத வாசலை பார்த்துட்டு வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க. அப்போ எப்படி கண் விழிக்க முடியும்னு கேள்வி கேட்பீங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு என்ன வழின்னு நீங்கள் கோவிலுக்கு பார்த்தாலே போதும். அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா பார்க்கக்கூடிய பொருள்களில் ஒரே ஒரு ஒன்று ஏற்படும். இப்போ தூங்கினாலும் சரி, இல்லை விடிய விடிய கோவிலில் சொர்க்கவாசல் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாலும் சரி, நீங்கள் பார்க்கக்கூடிய வீட்டில் முதல் பொருள் இந்த ஐந்து பொருள்கள் தான் இருக்கணும். இந்த ஐந்து பொருட்கள் எல்லாத்தையும் தூங்கி எழுந்ததும் அப்புறமா உங்கள் பார்வை எங்கே விழுதோ அந்த இடத்துல தெரிகிற மாதிரி ஜனவரி ஒன்பதாம் தேதி இரவே தயார் செஞ்சு வச்சு படுத்துருங்க. அதுக்கப்புறம் முக்கியமான பொருள் ஜாதிக்காய். ஜாதிக்காய் அப்படிங்கிறது வசீகரத்தை ஏற்படுத்தக்கூடியது ஒரு பொருள். முகத்தை மட்டும் அழகாக்கக்கூடியது கிடையாது, மனதையும் உள்ளத்தையும் அழகாக்கக்கூடியது இந்த ஜாதிக்காய் தான். இந்த ஜாதிக்காயில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் அப்புறமா நீங்கள் கண் விழிக்கும் போது உங்கள் உள்ளமும் முகமும் ரொம்ப பிரகாசமாக ஒளிமயம் மூலமாக இருக்கும். வெளியில் போகிறீங்க, இன்டர்வியூ விஷயமா வெளியில் போகிறீங்க அப்படின்னா போதுங்க. காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி வெற்றியை வந்து நமக்கு தேடி தரக்கூடியது அப்படின்னா துளசிங்க. இந்த துளசியை நீங்கள் வந்து பார்த்துட்டு போனாலுமே சரிங்க, ரொம்பவுமே வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். துளசி இலையை பற்றி நம்ம சொல்லி தெரியணும் அப்படிங்கிறது இல்லைங்க. பெருமாளோட எல்லா வழிபாட்டிலையும் இந்த துளசி இலைக்கு முக்கியத்துவம் இருக்குது. மகாவிஷ்ணு வாசம் செய்யக்கூடிய பொருள்களை இந்த துளசி இலை ஒன்று. அதனால் தூங்கி எழுந்ததும் அப்புறமா முதல் வேளையாக துளசி இலையில் கண் விழிக்கலாம். துளசி இலையை ஜனவரி ஒன்பதாம் தேதியே பறிச்சுட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு ஜனவரி பத்தாம் தேதி காலை நீங்கள் கண் விழிச்சாலே போதும். அடுத்ததாக ஏலக்காய், பணவசிய ஜனவசியம் ரெண்டுத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய பொருள்களில் இந்த ஏலக்காய் ஒன்று. ஏலக்காய் வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் இதுவும் ஒன்று. கிராம்பும் அதே பலன்தான். ஏலக்காய்க்கு என்ன பலன் இருக்கோ அதே அத்தனை குணாதிசயம் இந்த கிராம்புக்கு இருக்குது. அதனால் ஏலக்காய் அப்புறம் கிராம்பு, இது ரெண்டுத்துலையும் ஒரே ஒரு பொருள் வச்சுக்கலாம். கடைசியாக மிக முக்கியமான ஒரு பொருள் வசம்பு. வசம்பு பற்றியான பல பதிவுகளை நம்ம சேனலில் பதிவு பண்ணி இருக்கோம். பணத்தை உங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் இந்த வசம்பு. வசம்பு கூட ஒரு பத்து ரூபாய் நோட்டை சுருட்டி உங்கள் வீட்டோட பீரோவில் வைக்கும்போது அந்த பத்து ரூபாய் அப்படிங்கிறது பத்து லட்சமாக மாறுறதுக்கான வழிவகைகளை தரக்கூடியது. கட்டாயம் பணவரவுல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அப்படி பணத்தை காந்தம் போல ஈர்க்கக்கூடிய செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய அளவுக்கு வசம்பு. இப்போ மொத்தமாக இந்த ஐந்து பொருட்களையும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்.
இந்த ஜாதிக்காய் அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் அதை பற்றி க இல்லை அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. வீட்டிலையே பார்க்குற பொருள்களை என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையுமே ஜனவரி ஒன்பதாம் தேதி இரவே நீங்கள் தூங்கி எழுந்ததுக்கப்புறமா உங்கள் பார்வையில் விழுமே அந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். காலையில் ஜனவரி பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா இந்த பொருட்களை கண் விழிச்சா முடிஞ்சால் உங்கள் கண்ணில் அந்த பொருட்களை தொட்டு ஒத்திக்கோங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி நாங்கள் கண் விழிக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பொருட்கள் எல்லாத்தையும் தயார் செய்து உங்கள் வீட்டோட வரவேற்பு அறையில் ஹாலில் வச்சுட்டு நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு விடிய விடிய கண் விழிச்சிட்டு சொர்க்கவாசலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வருவீங்கல்ல, வந்ததும் அது அப்புறமா உங்களோட பார்வை அதன் மேலே விழுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுவும் தூங்கி எழுந்து கண் விழிச்சதுக்கு அப்புறமா பார்க்கக்கூடிய பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஆக மொத்தத்தில் வீட்டில் நீங்கள் முதல் வேலையாக பார்க்கக்கூடிய பொருட்கள் இந்த பொருட்கள் தான் இருக்கணும். தினம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு நாள். நீங்கள் அதை மறந்துடக்கூடாது. மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல மகாவிஷ்ணு தானாக வந்துடுவார். மகாவிஷ்ணுவுக்கு உரிய தினம் இந்த வைகுண்ட ஏகாதசி. சொல்லப்போனால் ஜனவரி பத்தாம் தேதி காலையில் பத்து மணிக்குள்ளே முடிஞ்சதால் பத்து மணிக்கு நீங்கள் பெருமாளுக்கான எல்லா நைவேத்தியங்களையும் செஞ்சு ரெண்டு மணிக்கு மேலே எல்லா விதமான காய்கறிகளையும் சமைத்து நீங்கள் பாரணை செய்யலாங்க. ஏகாதி ஏகாதசி அப்படிங்கிறதே ஏகாதசி தினத்தில் நீங்கள் இதெல்லாம் வந்து முடிக்கணும். ஜனவரி பத்து தேதிக்கு நாள் வந்து முடியுது. இந்த விஷயங்களை எல்லாம் வந்து நீங்கள் பண்ணும்போது அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து பாடல்கள் வந்து பெருமாளுக்கு இது, விஷ்ணுக்குரியது, இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசிக்குரிய பாடல்களையும் முழுக்க செய்யலாங்க. அதே மாதிரி நாராயண நமக அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் வாய்விட்டு உச்சரிக்கும் போது பெருமாளுடைய அருள் முழுக்க முழுக்க உங்களுக்கு வணங்கின பலனையும் க உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக வந்து பெருமாளுடைய அருளை பெற்று செல்வ செழிப்போடு வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா இதை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு பேர்த்துக்காவது அன்னதானம் கொடுங்க. நீங்கள் வீட்டில் இருந்து தான் சமைச்சு எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும்னு அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் ஹோட்டலில் கூட நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். காலையில் டிஃபனோ இல்லை மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பாடோ இந்த மாதிரி தயிர் சாதமோ அல்லது வந்து சாப்பாடு அந்த மாதிரி உங்களால் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி என்ன முடியுமோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேருக்காவது நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதை வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பாக ஒரு தண்ணியும் வந்து ஒரு வாட்டர் can வந்து கொடுங்க. உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா இந்த ஒரு இதை செய்யுங்க. எனக்கு ரெண்டு பேர்த்துக்கெல்லாம் செய்யறதுக்கு வசதி இல்லைங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தையும் கொண்டுட்டு வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.